ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், THUG LIFE படத்தோடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் ஜிங்குச்சா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது ஏப்ரல் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் இந்த சாங்கில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து முதல் முறையாக பாடல் எழுதுகிறார் ரஹ்மான் அவர்களுடைய மியூசிக்கில். அதாவது இளையராஜா அவர்களுக்கு வந்து எழுதியிருக்காரு, கமல் சார் வந்து எல்லாத்துக்கும் எழுதியிருக்காரு. ஆனால் ரஹ்மான் கூட அந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு டான்ஸ் நம்பர், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல் பாடல் விண்வெளி நாயகா அப்படிலாம் இருந்தால் நமக்கு ஒரு இருக்கும் சுவாரஸ்யம், லைட் ஓகே நமக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் நம்மளை வந்து ஒரே க்ளீன் போல்ட் ஆக்குறதுக்கு சிம்பு கூட கமல் சார் இணைந்து நடனமாடிய ஒரு சாங், அது seems like a marriage song அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஒரு வெட்டிங் அனிவர்சரியில் எல்லாம் வந்து ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி அது ட்ரெஸ்லாம் பார்த்தா அப்படி தான் இருக்குது காஸ்டியூம்லாம். ஸோ இதில் எஸ்டிஆர் அவர்கள் உள்ளே புகுந்து ஒரு ஆட்டம் ஆடிருக்காரு, கமல் சாரும் சேர்ந்து ஒரு குத்தாட்டம் போட்டிருக்காரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் நேற்றே நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஆனால் அதை போஸ்டரை டெலிவரி பண்ணணும்ல, சும்மா கை மட்டும் போட்டுட்டு ஜிங்குச்சா அப்படின்ற மாதிரி இருந்தால் எப்படி, போஸ்டரை நீங்கள் டெலிவர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே அதை பற்றி பேசியிருந்தோம். அதுதான் கமல் சாருடைய ஒரு பக்குவத்தை காட்டுது இந்த இண்டஸ்ட்ரியில். நிறைய பேர் சொல்லலாம், சிலம்பரசன் வந்து அவர் பயங்கரம் பெர்ஃபார்ம் பண்ணுறான்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாரு நிறையா சீன்ஸை, கமல் சாருக்கு இன்னொருத்தர் பெர்ஃபார்ம் பண்ணாலே பிடிக்காது அப்படின்ற மாதிரிலாம் உருட்டினவங்க எல்லாத்துக்குமே சாணியில் முக்கி செருப்படி வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து அடிச்சிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ்டிஆரை வந்து போஸ்டரில் அவர் கூட நின்று ஆடுற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வச்சு விட்டார் போஸ்டரில். அது மட்டும் இல்லாமல் THUG LIFE ப்ரொமோஷனல் போஸ்டர் இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு. அதுலேயும் வந்து ஹாஃப் ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார், ஹாஃப் ஃப்ரேம் அங்கிட்டு வந்து எஸ்டிஆர் இருக்காங்க. என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, அந்த அளவுக்கு கமல் சாருடைய ஒரு தாட் ப்ராசஸ், எல்லாருக்கும் ஸ்பேஸ் கொடுக்கணும், எல்லாரும் வந்து பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு மனசு இருக்குது பார்த்தீங்களா. அது இந்த ஹேட்டர்ஸ் வெளியே உட்காந்துக்கிட்டு அவர் தனியாக தான் வந்து பண்ணணும்னு பார்ப்பார், யாராவது டாமினேட் பண்ணாங்கன்னா அவர் வந்து அப்படியே அக்செப்ட் பண்ணாமல் அப்படியே விட்டுருவார் அப்படின்ற மாதிரி உருட்டினவங்க எல்லாத்துக்குமே ஒரு தகுந்த செருப்படியாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதன்படியே கமல் சார் வந்து சும்மா அருமையாக செஞ்சு விட்டார் எல்லாத்தையும் அப்படிங்கிறது தான். சரி, ப்ரெஸ் மீட்டு நாலுலேருந்து பிளான் பண்ணுறாங்க. பதினெட்டாம் தேதி காலையில் ஒம்போதரை மணிக்கு ஷார்ப்பாக ப்ரெஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா போய் உட்காந்துருவாங்க. நல்லா கேள்விகள், அதுக்கெல்லாம் பதில், ப்ளஸ் ஆடியோ, அதாவது ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து ரிலீஸ் ஆயிரும். ஓகே, அதுக்கடுத்து ஈவினிங்காக சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் கூட நாலு மணிக்கு ஒரு மீட்டிங், சரிங்களா? அதுக்கு நான் வரேன். நீங்கள் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வாங்க, மீட் பண்ணிக்கலாம். என்கிட்ட பாஸ் வந்து ஃப்ரெண்ட் ஒருத்தர் அரேஞ்ச் பண்ணுறாரு. ஸோ நாங்கள் போகிறோம். நீங்கள் யாராவது வந்தீங்கன்னா அங்கே வந்து நம்ம பார்க்கலாம், சும்மா வேறு லெவல் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ கமல் சாருடைய ஹேர் ஸ்டைல் குறிப்பாக தக் லைஃப்பில் அந்த ஒரு மாதிரி முடி ரொம்ப இல்லாமல் ஒரு நாயகன் சாரி சத்யாவுடைய லுக் வந்து பார்த்தீங்கன்னா கேரி ஃபார்வர்ட் பண்ணுறாரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படிங்கிறது கியர் பயங்கர டாப் நாச். ஸோ ரெண்டு ப்ரொமோஷன்ஸ் நாளைக்கு, அதுலேருந்து சும்மா கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு ப்ரொமோஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அள்ளி தெளிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ எவ்வளோ எக்ஸைட்டிங்காக இருக்கீங்க அப்படிங்கிறத அந்த லைக் பட்டன் இருக்குல்ல, அடிச்சு தூக்குங்க பார்ப்போம். எவ்வளோ எக்ஸைட்டிங்காக தக் லைஃபுக்கு நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஆ சரி, இப்போ என்னன்னா ஆயிரம் கோடி அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் டேய் இருங்க இருங்க இருங்க, பேசாமல் இருங்க, அது வாட்டு போகட்டும், அமைதியாக இருங்க அப்படிங்கிறத நான் கமல் சார் ரசிகர்கள்ட்ட கேட்கிற ஒரே ஒரு விஷயம். சரியா? சைலண்ட்டாக சம்பவம் பண்ணுவோம் இறங்கி அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஓகே, ஸோ என்ன மாதிரி சாங்காக இருக்க போகுது எஸ்டிஆர் மற்றும் கமல் சார் அந்த கூட்டணி எப்படி இருக்க போகுது? ஃப்ரேமில் பக்காவாக இருக்குது, பட் சாங் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள் முடிந்தால். ம் அடுத்து இந்தியன் த்ரீ லைக்கா வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன்ஸில் வராங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தோம் நம்ம. இப்போ எல்லா நியூஸும் வந்து வெளியே வந்திருக்குல்ல, ரூமரில் பயங்கரமாக வந்து போட்டு போட்டு தாக்கிட்டாங்க லைக்கா வெளியேற போகுதுன்ட்டு. ஒன்று என்ன பண்ணிட்டாருன்னா இந்தியன் த்ரீ நம்ம பண்ணியே ஆகணும், இப்போ இது வரைக்கும் என்ன படம் நான் பார்த்து ஆகணுன்ட்டாரான் சங்கர் சார்கிட்ட. சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே டூ பாயிண்ட் ஓ நம்ம ஏற்கனவே நம்ம பற்றி பேசியிருந்தோம். அவர் வந்து அனுப்புகிறேங்கிற பேரில் இவர் அந்த அந்த ஷார்ட்லாம் பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி ரெண்டு மூணு பேர்கிட்ட ஃபார்வர்ட் பண்ணி விட்டார். அதை வாங்கி படத்தை லீக் பண்ணிட்டாங்க டூ பாயிண்ட் ஓ. அந்த மாதிரி இது ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவர் நம்பத்தகுந்த ஒரு நபரை லண்டனுக்கு வந்து அனுப்பிச்சிருக்காராம் லைக்கா போய் பார்க்குறதுக்கு. ஸோ அதை பார்த்த பிறகு லைக்கா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வார இறுதியில் இங்கே சென்னைக்கு வராங்களாம். ஸோ வர்றப்போ ஒரு மீட்டு, அடுத்து இந்தியன் த்ரீ. ஸோ கமல் சாருக்கு தக் லைஃப்க்கு அப்புறம் இந்தியன் த்ரீ தான், அதுக்கடுத்து தான் கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுங்கிறதை புரிந்து கொள்ளுங்கள். ஓகே, இதுதான் பிளான், பக்காவாக போயிட்டுருக்கு. இந்த இந்தியன் த்ரீ ஓடிடி அப்படின்னு சொல்லி உருட்டுனவங்க எல்லாத்துக்குமே நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதெல்லாம் வந்து இந்தியன் டூவே பிஸ்னஸ் பண்ணும் பொழுது இந்தியன் த்ரீ கண்டிப்பாக அந்த ட்ரெய்லர் லுக்லாம் பார்க்கும் பொழுது வேறு மாதிரி இருக்கும்னு சொல்லியிருந்தோம் நம்ம. அதுக்கேற்ற மாதிரியே சிறப்பாக தரமாக சங்கர் சார், கமல் சார், லைக்கா எல்லாம் சேர்ந்து இந்த வாரம் இந்த வார இறுதியில் ஒரு மீட்டிங்கு, அதுலேருந்து அப்படியே அந்த ப்ராஜெக்ட் வந்து எலிவேட் ஆயிரும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஸோ பார்க்கலாம். ஓகே, அடுத்து சியான் விக்ரம் அவர்கள் இன்றைக்கி பிறந்த நாள். ஸோ ஆக்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மரணமாக அவரே சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் வந்து கமல் சார் தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி இந்த சைடு நிற்பார், சியான் இந்த சைடு நிற்பார், நடுவில் கமல் சார் நிற்பார். ஏங்க உங்களுக்கு இதெல்லாம் என்னங்க, நீங்கள் எல்லாம் எவ்வளோ விஷயம் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு எல்லாமே தெரியுமே. நீங்கள் வந்து ஒரு என்சைக்ளோபீடியா புக்கு நாலேஜ் தேவையில்லை, புக்கு பார்க்கவே தேவையில்லை, கமல்ஹாசனை பார்த்தா போதும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசியிருப்பார். ஸோ அந்த லெவலுக்கு சியான் அவர்கள் கமல் சார் மீது கொண்டு அந்த ஒரு பற்று அப்படிங்கிறது நம்மளை வியக்க வைக்கிறது. ஸோ அவருக்கு இன்னைக்கு பிறந்தநாள். உங்கள் நான் Kamal Haasan சார்பாக சியான் விக்ரம் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் சாருக்கு ஈக்குவலாக, கமல் சாருக்கு அடுத்து ஒரு ஃபாலோவராக ஒரு ஆக்டிங்கில் ஸ்கோப்பாக இருக்கிறது விக்ரம் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அவரை வாழ்த்துவோம். அடுத்து விஷ்ணு எடவன் அவர்கள், லிரிக் ரைட்டர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போர்க்கொண்ட சிங்கம் பாட்டு எழுதுனது முதல் வந்தோடனே கமல் சார் சொன்னாராம், நானும் அப்படி தான் ஒரு பாட்டு எழுதிட்டு அப்போ உன்ன மாதிரி வயசு தான் வைரமுத்து சாரி கண்ணதாசன் அவர்கள்கிட்ட வந்து போய் பேசிகிட்டு இருக்கிறப்ப அவர் சொன்னார், நீ இப்போ எழுதுனது ஓகே, பட் இதுதான் பெஸ்ட்டு நினச்சிக்காத, இனிமேல் அடிக்கடி போடு, ப்ளஸ் நிறைய படி அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுதான் நான் உனக்கு சொல்கிறேன் சொல்லி சொன்னேன். யார் இப்படி சொல்லுவா அப்படின்ற மாதிரி விஷ்ணு எடவன் வந்து ரீசெண்டாக அந்த விக்ரம் டைமில் ஒரு இன்டர்வியூவில் பேசுனது இப்போ பாப்பா பாச்சு. அது நிஜமாவே ஏன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸை இன்னொருத்தவங்களுக்கு கடத்துறது தான் ஒரு சினிமா கலைஞனுக்கு ஒரு உச்சிதமான ஒரு விஷயம். ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அவன் மட்டும் இல்லாமல் அவனுடைய அடுத்து வர்ற சங் சங்கதிகள், நம்ம கவுண்டமணி சொல்கிற மாதிரி உன் பின்னால் வரும் சங்கதிகள் அப்படின்ற மாதிரி நிறையா லேர்ன் பண்ணிப்பாங்க அப்படிங்கிறதுக்கு இதுக்கு ஒரு உதாரணம் அப்படிங்கிறது தான். அடுத்து பரத்வாஜ் ரங்கன் அவர்கள், சினிமா விமர்சகர். அவர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு டெம்ப்ளேட்டே கிடையாது. எந்த ஒரு கதாபாத்திரமோ எந்த ஒரு இப்போ மாஸ் பண்ணுவா மாஸ் பண்ணுவார், கிளாஸ் பண்ணுவா கிளாஸ் பண்ணுவார், அதெல்லாம் டெம்ப்ளேட்டே கிடையாது அந்த மனுஷனுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது கரெக்டு தானே? அடுத்து தக் லைஃபோடைய சாங் இருக்குல்ல, ஓப்பனிங் சாங் சிங்கிச்சா, அதோடைய கொரியோகிராஃபர் வந்து பார்த்தீங்கன்னா கிருத்தி மகேஷ் அவர்கள். ஸோ அவங்க வந்து பத்மாவத் அப்படின்ற அந்த படத்திலோட வந்து நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காங்க. ஓகேவா? அது போக ரேஸ் த்ரீ அப்படின்ற படத்துக்கு அவங்க கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. So one of the top most Bollywood choreographer. So அவர் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படி இருக்க போகுது அந்த ஸ்டெப்பு அப்படிங்கிறது நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும், எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து நம்ம சிவானா அவர்கள், கமல் சார் ஃபேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், கன்னடா சூப்பர் ஸ்டார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் மீட்டில் உட்காந்துருக்கும்போது ரஜினி எல்லாத்துக்கும் பிடிக்குது, உங்களுக்கு ஏன் ரஜினி பிடிக்கல ஆச்சு வச்சுருந்தாங்க. ரஜினி வந்து எங்களுக்கு எங்கள் ஃபேமிலிக்கு அவர் ஓகே தெரிஞ்சதாக இருக்கட்டும், பட் கமல் சார் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன், சினிமா தான் எனக்கு கமல் சார் தான், வாய மூடுங்கடா அப்படின்ற மாதிரி ப்ரெஸ்ஸுக்கு வந்து சாணியில் முக்கி செருப்படி அடிச்சிட்டாப்புல. அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு ட்ரீட்மெண்ட், ஆக்சுவலாக இவருக்கு வந்து ஒரு நோய் வந்து ரொம்ப அவதிப்பட்டு கடைசி சர்ஜரிலாம் பண்ணி மொத காலே கமல் சார் தான் பண்ணியிருக்காரு. என்ன சிவானா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே அவருக்கு அழுதுட்டாராம் அப்படி லிட்ரலாக, எனக்கு அந்தளவுக்கு கமல் சாரை பிடிக்கும், ஏன்னா மொத கால் எனக்கு அவர் தான் பண்ணார், நான் சர்ஜரி முடிச்சுட்டு வரும்பொழுது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லும் பொழுது ரொம்ப நெகிழ்ந்து போனேன். அது மூஞ்சே பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கரமாக இருந்தது பார்க்குறதுக்கு அப்படிங்கிறது தான். ஸோ that is என்ன சொல்கிறது, வேற லெவல் சம்பவம் அப்படிங்கிறது தான். அடுத்து நதியா அவர்கள் ஆக்ட்ரஸ், ஏன் கமல் சார் உடனே ஆக்ட் பண்ணலன்னு எனக்கு ஒர்க் பண்ணும்பா, I need to work with Kamal sir, he is a legend, but எனக்கு அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி அமையலை. ஸோ அமைஞ்சால் நான் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கக்கூடிய ஒரு ஆள்னா அது கமல் சார் தான். ப்ளஸ் விக்ரமில் அவருடைய நடிப்பு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கேட்கறதுக்கு அது ஃபேன்டாபுலஸாக இருந்தது. ஏன்னா அவர் வந்து அவருடைய ஏஜ் அப்படின்றத எடுத்துகிட்டு வந்து அதெல்லாம் பார்க்காம பிரேக்கிங் பாயிண்ட்டாக வச்சு அடித்து தூக்கி அது வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். நான் பார்த்தேன், ஒரு நான் ஒரு இதில் கிளம்பிட்டு இருக்கும்போது மேக்கப் போட்டுட்டு இருந்தேன். அப்போ வந்து டக்குன்னு விக்ரம் படத்தோட இது விஜயில் ஏதோ போட்டாங்க. பார்க்கும்போது நான் மிரண்டு போயிட்டேன். பா என்ன ஆள் என்ன மாதிரி இருக்கார் அப்படின்ற மாதிரி. ஸோ கூடிய விரைவில் வாய்ப்பு இருந்தால் நான் கண்டிப்பாக ஒர்க் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இதெல்லாம் உருட்டிட்டு இருந்தாங்க தெரியுமா? அதுக்கு முன்னாடி அஹ் நதியா வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை வந்து ஐயோ வேணான்ட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் அதெல்லாம் உருட்டு அவங்களே சொல்லியிருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டான இன்டர்வியூ தாங்க இது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.